ஹாய் வணக்கம் வியூவர்ஸ். இன்று பிறந்தநாள் காணும் அனைவருக்கும் என்னுடைய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். வாங்க, கோதுமை குருணை உப்புமா. இந்த கோதுமை மாவை, கோதுமை குருணையை வாங்கி வெறும் எண்ணெய் சட்டியில் போட்டு வறுத்துக்கிட்டேன். இப்போ கடுகு, வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை எல்லாம், உளுந்து எல்லாம் போட்டு வறுத்துருக்கேன். பூண்டு கொஞ்சம் போட்டுக்கணும். பச்சை மிளகா வேணால் போட்டுக்கலாம். எங்களுக்கு பச்சை மிளகா தேவையில்லை. இது வந்து சுகர் உள்ளவங்களாம் இந்த மாதிரி உப்புமா கிண்டி சாப்பிட்லாம். சுகர், பிபி உள்ளவங்களாம் உடம்புக்கு நல்லது, ஹெல்த்து. கோதுமை குருணை கடையில் விற்க வாங்கிக்கலாம். இல்லை கோதுமையை வாங்கி மிஷினில் கொடுத்து இது மாதிரி உடச்சி வச்சுக்கலாம். இப்போ இந்த அளவு எடுத்திருக்கேன், எடுத்தாச்சு. இது 2 பங்கு தண்ணி ஊற்றணும். அப்போ நல்லா வேவும். இதில் 2 பங்கு தண்ணி ஊற்றணும். இந்த மாதிரி தண்ணி ஊற்றிட்டு தேவையான அளவு உப்பு போடணும். போட்டு கொதிச்சோன்னா இதை எடுத்து போட்டு கிண்டணும். வந்து கொட்டி கிண்டணும். சிம்மில் வச்சுக்கோங்க அடுப்பை. வச்சுட்டு கிண்டுங்க. நல்லா வேகணும். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கோதுமை குருணை உப்புமா ரெடி. ஃபைபர் சத்து உள்ளது. கோதுமை குருணை உப்புமா ரெடிங்க. நல்லா சிம்மில் வச்சோன்னே எப்படி இருக்குது பாருங்க. இதில் பாதி பேர் நிலக்கடலை போட்டுக்கலாம், பாதி பேர் கொலஸ்ட்ரால் இல்லாதவங்க முந்திரி பருப்பெல்லாம் போட்டுக்கலாம். இதையே வெங்காயம், கேரட்டு போட்டு இது மாதிரி செய்யலாம். கிச்சடி மாதிரியும் செய்யலாம். இது வந்து பிபி உள்ளவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி சாப்பிட்டா தான் நல்லது, எண்ணெயெல்லாம் ரொம்ப ஊற்றாமல். குருணை உப்புமா வயசானவங்களுக்கு இதை வாரத்தில் 2-3 வாட்டி செஞ்சு செஞ்சு கொடுங்க, நல்லது. இதே வந்து கஞ்சியும் வச்சு குடிக்கலாம். அது ஒரு நாளைக்கு காட்டுறேன் பாருங்கள்.